வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அது தரப்போகிறது என்று பார்த்தோமானால், மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனும் புதனும் அவர்களுடைய வீட்டில் மாறி அமர்ந்திருப்பதால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிறைவு உங்களுக்கு ஏற்பட போகிறது. புதிய பாதை ஏற்பட போகிறது. இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூட போகிறது. ஆலய தரிசனங்களும் ஆன்மீக பயணங்களும் அதிகரிக்கப் போகிறது. உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் திடீரென விரயங்கள் ஏற்படும். ஆனாலும் அதையெல்லாம் சமாளிக்க நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரும் தொகை வரும்பொழுது அதை சேமித்து வைக்க பழகுங்கள். மாதம் பிறக்கும் பொழுது குரு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதிசார பெயர்ச்சியாக இருந்தாலும் அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 4, 7க்கு அதிபதியானவர் குரு என்பதால் ஆரோக்கியம் சீராகும். குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திருமண தடைகள் அகலும். திருமண வயதில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். பண நெருக்கடியும் தானாகவே விலகும். எதிர்பாராத வரவுகளால் இதயம் மகிழும். அதே நேரத்தில் குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் எடுத்த முயற்சியும் உங்களுக்கு பலன் தரும். மாதம் முழுவதும் கும்பராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. 6க்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் 6ஆம் இடத்திலேயே வக்கரம் பெறுவது மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வாங்கிய கடன்களை எல்லாம் கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி தரும் விதத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும், வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நேரம் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தொழில் நடக்கும் இடத்தை மாற்றம் செய்ய விரும்புவீர்கள். நண்பர்களை நம்பி ஒப்படைத்த காரியங்களை எல்லாம் அவர்கள் நல்ல விதமாக முடித்து தருவார்கள். உடன் பிறந்தவர்களின் பகை ஏதாவது இருந்தால் அது எல்லாம் இப்பொழுது மாறிவிடும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். உடல் நலனில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் வந்து உங்களுக்கு தொல்லை தந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்துக் கொள்வீர்கள். அதே போல் ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 2, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புது புது முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரை நீண்ட நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிறைவு ஏற்படும்.
அதே நேரத்தில் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். கூட்டாளிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உத்தியோகம், தொழில் எதை செய்தாலும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களின் ஆதரவு இருக்கும். அதே நேரத்தில் மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் நல்ல தேர்ச்சி ஏற்படும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பொருளாதார நிலையில் ஒரு படி உயர்வீர்கள். புனித பயணம் மேற்கொள்வீர்கள். உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பால் மகிழ்ச்சி தங்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம். இது போன்ற அற்புதமான மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.